ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நம்ம அதிகமாக சப்ஸ்கிரைபர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். நிறைய வீடியோ என்னோட ரிலேட்டிவ்ல இருந்தும் வந்திருக்கு. இன்னைக்கான வீடியோவும் என்னோட ரிலேட்டிவ்ல நடந்த ஒரு திகிலான சம்பவம் தாங்க. என்ன நடந்துச்சுன்னா, ரெண்டு நண்பர்கள் அவங்களோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக சென்னை வரைக்கும் போறாங்க. கார்ல தாங்க போறாங்க. அப்படி போற வழியில ஒரு அமானுஷ்யமான ஒரு பொண்ணை பார்க்கறாங்க. அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் இவங்க உண்மையான பொண்ணுன்னு நினைச்சு வண்டியில ஏத்துறாங்க. ஏத்துனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு நடந்த அந்த தடங்கள் அமானுஷ்யங்களை வச்சுதான் அந்த பொண்ணு யாருன்றதே ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்படி அந்த பொண்ணு யாரு, அவங்களுக்கு என்னென்ன தடங்கல்கள் அமானுஷ்யங்கள்லாம் போற வழியில நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோவா நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோவும் எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அந்த நபர்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு நண்பர்கள்ங்க. அவங்களோட பேர் பாபு கிரி. இந்த பாபு கிரி அவங்களோட ஊர்ல இருந்து நம்மளோட ஃப்ரெண்டு சென்னையில வேலை பார்க்குறான்ல, அவனை போய் பார்த்துட்டு வந்துடலாம்டா, அங்க போய் கொஞ்ச நாள் அப்படியே அந்த சென்னையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அவனோட ரூம்லயே ஸ்டே பண்ணிட்டு இருந்துட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணினவங்க அதே மாதிரி இவங்க பாபு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட வீட்டுல வந்து ஒரு சின்ன ஆம்னி மாதிரி ஒரு கார் ஒன்று இருந்திருக்குங்க. அந்த ஆம்னி வேனை எடுத்துக்கிட்டு தான் அவங்க சென்னைக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணினவங்க அவங்களோட வீட்லயும் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஃப்ரெண்டை பார்க்க போறேன், வேலை விஷயமா பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இவங்களும் ஒரு நாள் பிளான் பண்ணபடி ரெண்டு பேரும் நைட்டு டைம்ல கிளம்புறாங்க. நைட்ல கிளம்பணும் அப்படின்னா விடியற் காலையில அல்லது காலையில அங்க சென்னை போய் சேர்ந்துடலாம். இப்போ நைட் டிராவல் அப்படின்னா ரொம்ப டிராஃபிக்கும் இருக்காது அப்படின்ற காரணத்தினாலதான் அவங்க நைட் டைம்ல கிளம்புறாங்க. கிளம்புனவங்க ஒரு வழியா சென்னை பைபாஸ் ரோட்டையும் பிடிச்சிட்டாங்க. பைபாஸ்ல நல்லாவே போய்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் ஒரு இடத்துல நிறுத்தி டீ எல்லாம் குடிச்சிட்டு போகலாம், பேக்கரி ஏதாவது இருந்தா பாருடா அப்படின்ற மாதிரி பாபு வந்து கிரிகிட்ட சொல்றாங்க. பாபு தான் இப்ப டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த கிரியும் அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டே வராருங்க. ஏதாவது பேக்கரி இருக்குமான தூரத்துல ஒரு பேக்கரி மாதிரி அந்த லைட் செட்டப் வெளிச்சத்தெல்லாம் பார்த்ததும் அங்க ஒரு பேக்கரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, அந்த பேக்கரியில போய் டீ எல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் அவங்களோட பயணத்தை தொடங்குறாங்க சென்னை நோக்கி. நல்லாவே அந்த பேக்கரியை தாண்டி ஒரு அரை கிலோமீட்டர் போயிருப்பாங்க. அந்த இடத்துல ஃபுல்லா இருட்டான ஒரு இடம் தாங்க. அந்த நைட்டு அன்டைம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த நேரத்துல அதிகமான கார்களோ வாகனமோ வண்டியோ லாரியோ எதுவுமே அந்த பக்கம் இந்த பக்கம் போறது குறைவா தான் இருந்திருக்கு. அவங்களோட வண்டி அந்த பைபாஸ்ல நல்லாவே போய்கிட்டே இருக்குங்க. அந்த நேரத்துல இந்த கிரி அப்படின்றவர் சுத்தி சுத்தி அந்த ஓரத்துல எல்லாம் பாத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே தானே வந்துட்டு இருந்தாரு. அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லி இந்த பாபுவை கூப்பிடுறாரு. இந்த கிரியை விட பாபு வந்து ஒரு வயசு பெரியவருங்க. அண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னடா என்னடான்னு கேட்கும்போது, அங்க பாருண்ணா, அங்க ஒரு பொண்ணு நடந்து போற மாதிரி இருக்கு. இந்த நடு ராத்திரியில அன்டைம்ல ஒரு பொண்ணு நடந்து போயிட்டு இருக்காங்களே, யாரா இருக்கும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க.
இவங்க அந்த பாபு என்ன சொல்றாருன்னா, எனக்கு என்னடா தெரியும், அந்த பொண்ணு யாரா கூட இருக்கட்டும், நமக்கு என்ன போகுது அப்படின்னு இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டே இந்த கார் வந்து நார்மலா போற ஸ்பீட்ல போய்கிட்டே தாங்க இருக்கு. இந்த பொண்ணோட பக்கத்துல போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பொண்ணு உங்ககிட்ட லிஃப்ட் கேட்கற மாதிரி கேட்டிருக்குங்க. கையை அப்படியே ஆட்டி ஆட்டி கையை இப்படி லிஃப்ட் கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி கேட்டிருக்கு. கேட்டதும் இவங்க 2 பேரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி நம்ம கிட்ட லிஃப்ட் தான் கேக்குறாங்க, எங்கேயோ இங்க பக்கமா தான் போற வேலையா இருக்கும் போல, அதனாலதான் இந்த பொண்ணு நடந்து போறாங்க, அதுவும் அன்டைம்ல நடந்து போறாங்க அப்படின்னு இவங்களும் அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு கொஞ்சம் அப்படியே கார் ஸ்லோ பண்றாங்க. ஸ்லோ பண்ணுனதுக்கு அப்புறமா அந்த கிரியும் பாபுவும் நல்லாவே பாக்குறாங்க. அது ஒரு பொண்ணு. இவங்களோட காரும் அந்த பொண்ணுகிட்ட போய் நின்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து குறிப்பிட்ட தூரத்துல ஒரு 4 கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஊர் இருக்குங்க, அந்த ஊர்ல இறக்கி விட்டுருங்க, தயவு செய்து என்ன அங்க கொண்டு போய் விடுங்க அப்படின்னு கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி கேட்டிருக்காங்க. சரி இந்த நேரத்துல போறாங்களே, ஏதாவது அவங்க வீட்டுல சண்டையா கூட இருந்திருக்கலாம், இல்ல அப்படின்னா பஸ் ஏதும் மிஸ் பண்ணிட்டு நடந்து போயிருக்கலாம், என்ன காரணமா இருந்தா நமக்கு என்ன அப்படின்னா அந்த காரணம் எதுவுமே கேட்கலங்க. ஓகே அப்படின்னு இவங்களும் அந்த கார்ல வந்து ஏறி உட்கார சொல்லிட்டாங்க. இந்த கிரி வந்து முன்னாடி உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அந்த காரணத்தினால அந்த பொண்ணு வந்து பின்னாடி சீட்ல தான் ஏறுறாங்க. நல்லா அந்த பொண்ணு ஏறி உட்கார்ந்துட்டாங்க. காரும் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனதுக்கு அப்புறமா இந்த பாபு அப்படின்றவங்க அந்த சைடு அந்த முன்னாடி மிரர் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த மிரரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதன் பிறகு அந்த பொண்ணுகிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உங்க பேர் என்னம்மா, நீங்க என்ன ஊருக்கு போகணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அந்த 4 கிலோமீட்டர் தாண்டி உள்ள ஊர் தான் அப்படின்னு மட்டும்தான் சொல்றாங்க. ஊர் பேர் எதுவுமே சொல்லல. சரி ஓகே, இந்த பொண்ணுக்கு சொல்ல விருப்பம் இல்லை போல அப்படின்னு இவங்களும், அந்த பொண்ணு வந்து வயசு பொண்ணுன்றதுனால நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க போல அப்படின்னு இவங்களும் அதை பெருசுபடுத்தலைங்க. சரி ஓகே அப்படின்னு அவங்களோட காரும் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே போய்கிட்டே இருக்கு. ஒரு 3 கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா இன்னும் கொஞ்சம் தூரம் போங்க, போனதுக்கு அப்புறம் அந்த லெஃப்ட் சைட்ல ஒரு ரோடு பிரியும், அந்த ரோட்ல நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து ஆல்ரெடி 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது சென்னைக்கு போகணும், ஃப்ரெண்ட் எல்லாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்ததை இந்த பொண்ணு கேட்டிருப்பாங்க போல. கார்ல இந்த பொண்ணு உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பேசிட்டு இருந்திருப்பாங்க போல. அந்த பொண்ணு வந்துட்டு, இப்படி நீங்க இந்த ரூட்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் பக்கமா மிச்சமாகும், இது வந்து ஷார்ட்கட்டு, நிறைய பேர் இந்த ரூட்ல போவாங்க, நீங்க அந்த ரூட்ல போங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த பொண்ணு இவ்வளவு நேரம் வரைக்கும் எதுவுமே பேசாமலே இருந்தாலே திடீர்னு நமக்கு வழியெல்லாம் ரூட்லாம் சொல்லி தராளே அப்படின்னு இவங்களும் அதை பெருசுபடுத்தல. சரி ஓகே, உள்ளூர் தானே அந்த பொண்ணு, அந்த 3 கிலோமீட்டர் போயிட்டாங்க, அந்தாண்ட 1 கிலோமீட்டர் தாண்டி உள்ள கிராமத்தை சேர்ந்தவ தானே, அதனால இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு இவங்களும் அதை பெருசுபடுத்தாமலே கார் வந்துட்டு அந்த 3 கிலோமீட்டர் தாண்டி அந்த ரோடு, இந்த ஷார்ட்கட்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த ரோடு வந்துருச்சுங்க. வந்ததுக்கு அப்புறம் இவங்க 2 பேரும் அந்த இடத்துல காரை நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு சரி ஓகேம்மா, இந்த பாதையில நாங்க போறோம், நீ எங்க போகணும்னு சொல்லு, நேரா கொண்டுட்டு போய் உன்னை விட முடியாது, இந்த இடத்துல நீ இறங்கிக்கிட்ட அப்படின்னா நாங்க இந்த பாதையில தொடர்ந்து நாங்க சென்னைக்கு போகுவோம்ல, நீ இங்கே இறங்கிக்கமா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா, இல்லைங்கண்ணா நான் வந்து இந்த ரூட்ல போற 1 கிலோமீட்டர் தாண்டி ஒரு கிராமம் இருக்கு, அந்த கிராமத்துலதான் நான் இறங்கணும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இந்த பொண்ணு அந்த கிராமத்துல போற அந்த கிராமத்து ரூட்ல போறதுனாலதான் இந்த பொண்ணுக்கு அந்த ரூட்டும் தெரிஞ்சிருக்கும் போலன்னு அதையும் பெருசுப்படுத்தல. அவங்களும் மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணுகிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அந்த ஷார்ட்கட்ல அந்த ரோடு பிரியுது பார்த்தீங்களா, அதுல வந்து அந்த ஆம்னி கீழே இறங்குது. இறங்கி நேரா அந்த பாதையில நல்லாவே போய்கிட்டே இருக்குங்க. ஒரு அரை கிலோமீட்டர் பக்கமா போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா அங்க சுத்தி சுத்தி பார்க்கும்போது ஃபுல்லா அப்படியே ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருந்திருக்கு. அங்க வந்து எந்த ஒரு வீடுங்களும் இருக்கிற மாதிரியும் தெரியல. என்னடா இந்த பொண்ணு சொன்ன ரூட்ல வந்தா ஃபுல்லா இருட்டாவும் இருக்கு, ஃபாரஸ்ட் ஏரியாவும் இருக்கு, அது ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கு, என்ன இந்த பொண்ணு சொன்னது சரிதானா இல்லையான்னு அப்போதான் இந்த பாபு அப்படின்றவங்களுக்கு ஒரு யோசனை வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த யோசனையே மறுபடியும் மறுபடியும் பாபு வந்து அந்த பொண்ணுகிட்ட கேள்வி கேட்காம நேரா மறுபடியும் ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டாங்க. கரெக்டா 1 கிலோமீட்டர் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் கூட இந்த பொண்ணு சொன்ன மாதிரி எந்த ஒரு கிராமமும் வரவே இல்லை. என்னடா கிராமம் எதுவுமே வரல, இந்த பொண்ணு இங்கதானே வரணும்னு சொல்லிட்டு இருந்தாலேன்னு அப்போதாங்க இந்த பாபு என்ன பண்ணிருக்காருன்னா, மெதுவா அந்த முன்னாடி கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா, அந்த கண்ணாடி வழியா பாத்துக்கிட்டே கேள்வி கேட்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கண்ணாடியை பாத்துருக்காருங்க. அங்க பார்க்கும்போது இந்த பாபு அப்படின்றவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்களாம். என்ன நடந்துச்சுன்னா, அந்த இடத்துல அந்த பொண்ணு காணாமலே போயிருக்காங்க. எங்கேயுமே வண்டி நிறுத்தவே இல்லைங்களாம். நேரா ரோடு தொடர்ந்து அந்த வண்டி போய்கிட்டே தான் இருந்திருக்கு. ஆனா அந்த பொண்ணு எங்க இறங்குனாங்கன்றதே தெரியல. தெரியாமலே இவங்க அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவங்க 2 பேத்துக்கும் பயமும் அதிகமா இருந்திருந்திருக்குங்க. அந்த நேரத்துல இந்த கிரீன்றவங்க, அண்ணா என்னன்னா இந்த இடத்துல எந்த ஒரு கிராமமும் இல்ல, ஒரு வீடு கூட இல்லைன்னா, ஒரு டார்ச் லைட் வெளிச்சம் கூட இல்லைன்னா, ஃபுல்லா இருட்டா இருக்கு, அந்த பொண்ணையும் காணோம், எங்க போயிருப்பா அப்படின்னு இவங்க 2 பேரும் பயத்துல பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த கிரீன்றவர் மட்டும் மெதுவா அந்த ஜன்னல் ஓரத்துல தானே உட்கார்ந்திருந்தாரு ஃபர்ஸ்ட் முன்னாடி சீட்ல, ஃப்ரண்ட் சீட்ல, அந்த இடத்துல இருந்து மெதுவா இப்படி திரும்பி பார்க்கலான்னு பாத்துட்டு இருந்திருக்காருங்க. அங்க திரும்பி பார்க்கும்போது அதிகமா பயம் வர ஆரம்பிச்சிருந்திருக்குங்க இந்த கிரி அப்படின்றவருக்கு. சரி ஓகே, இந்த இடத்துல இருந்து நம்ம போனா போதும், காரை ஆஃப் பண்ணாம ஸ்லோ பண்ணாம நேரா போய்கிட்டே இருங்கண்ணா அப்படின்னு இந்த கிரி வந்து பாபு கிட்ட சொல்றாங்க. பாபுவும் எவ்வளவோ அந்த ரேஸ் எல்லாம் கொடுத்து பாக்குறாங்க. அந்த இடத்துல இருந்து கார் கொஞ்சம் கூட மூவே ஆகல. நல்லாவே இவங்களும் ரேஸ் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச் கூட அந்த கார் நகராமலே இருந்திருக்குங்களாங்க. அதன் பிறகு இவங்க 2 பேருக்குமே பயத்தோட உச்சக்கட்டத்துக்கே போயிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல கார் சடனா அப்படியே ஆஃப் ஆயிருக்கு. ஃபுல்லா என்ஜின்ல இருந்து எல்லாமே ஆஃப் ஆயிருக்கு.
ஆனதுனால இந்த கிரியும் இந்த பாபுவும் 2 பேரும் ஒண்ணு சேர கத்தவே ஆரம்பிச்சிருந்திருக்காங்கங்க. யாராவது நமக்கு உதவி செய்வாங்களா அப்படின்ற பயத்திலையும், யாராவது வருவாங்கல்ல, நம்ம கத்துற அந்த சத்தம் கேட்டா யாராவது வருவாங்க இல்லையா, நமக்கு ஹெல்ப் கிடைக்கும் இல்லையா, அதனாலையும் 2 பேரும் அப்படியே வாய் விட்டு வேக வேகமா கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த என்ஜின் ஆஃப் ஆச்சு பாத்தீங்களா, அந்த நேரத்துல இவங்களோட அந்த ஜன்னல்ஸ் அந்த கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா, அது ஃபுல்லாவே டவுன்ல தான் இருந்திருக்கு. அது ஒண்ணு இவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருந்திருக்குங்க. இல்ல அப்படின்னா இவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே மூச்சு முட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கு. சரி ஓகே அப்படின்னு இவங்களும் எவ்வளவோ கத்தி பார்த்திருக்காங்க. யாருமே வராத காரணத்தினால அந்த காரோட அந்த டோரை ஓபன் பண்ணிட்டு 2 பேரும் வெளியே வரலான்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்க 2 பேரும் பயத்தோட உச்சக்கட்டத்துல இருந்திருக்காங்க. அந்த காரணத்தினால மெதுவா ஒருத்தரோட மொபைல்ல டார்ச் ஆன் பண்ணிட்டு அதன் பிறகு 2 பேருமே எப்படி இறங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பாபு வந்து அந்த டிரைவர் சீட்ல தானே இருந்திருக்காரு. ஆனா அந்த பக்கம் இறங்காம 2 பேரும் கை கோர்த்துக்கிட்டே ஒரு பக்கமாவே இறங்கி இருந்திருக்காங்க. கிரி உட்கார்ந்திருந்தார் இல்லையா, அந்த பக்கமாவே. அதன் பிறகு 2 பேரும் இறங்கிட்டாங்கங்க. இறங்கி கார் முன்னாடி அந்த என்ஜின் இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடத்துல போய் ஓபன் பண்ணி பார்க்கலான்னு ஓபன் பண்றாங்க. இவங்க அந்த பாபு அப்படின்றவங்களுக்கு இந்த கார் ரிப்பேர் ஆச்சு அப்படின்னா எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஃபுல்லா அந்த கார் ரிப்பேர் பண்ணலாம் தெரியாதுங்க. அந்த டார்ச்சை அடிச்சுக்கிட்டே அந்த என்ஜினை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அந்த இடத்துல இந்த பாபுக்கு எந்த ஒரு கோளாறும் இருக்கிற மாதிரி தெரியவே இல்லைங்க. சரி என்னடா பண்றது, இதுல ஏதாவது அந்த பக்கம் இந்த பக்கம் உயரங்கள்லாம் அசைச்சு பார்க்கலாமா அப்படின்னு எல்லா உயரங்களையும் அந்த பக்கம் இந்த பக்கம் அசைச்சு பாக்குறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகள் எல்லாம் செஞ்சு பாக்குறாங்க. அப்படி 2 பேரும் செஞ்சுட்டே இருக்கும் போதே சடனா இவங்களுக்கு பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அதுவும் பயங்கரமா ஆவேசமா அந்த பெருமூச்சு விட்டுட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சத்தத்தோட பின்னாடி நின்னுட்டு இருக்காங்க. நின்னுட்டே இருந்த நபர் 2 பேத்தோட கழுத்தையும் பின்பக்கமா இருந்து புடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இவங்க 2 பேத்துக்குமே ஏற்பட்டிருந்திருக்கு. அந்த நேரத்துல இவங்க 2 பேரும் அந்த டார்ச் ஆன்ல தானே இருந்துச்சு, டார்ச் ஆன்ல வச்சுக்கிட்டே திரும்பி பாக்குறாங்க. மெதுவா திரும்பி பாக்குறாங்க. அங்க பார்க்கும்போது இவங்களோட வாழ்க்கையில இன்ன வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு காட்சி பார்க்கவே கூடாது, வாழ்நாள் முழுசுமே பார்க்க கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு அந்த இடத்துல ஒரு விகாரமான ஒரு உருவத்தை பார்த்திருக்காங்க. அந்த உருவம் ஒரு பொண்ணோட உருவம் தாங்க. ஆனா ஃபுல்லா முகம் மாதிரி வெளிரி போன மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களா, இந்த இறந்து போனவங்களோட முகம்லாம் 2-3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருந்திருக்குங்க. கூடவே முகமெல்லாம் அப்படியே உப்பி போன மாதிரி ரொம்ப விகாரமா இருந்திருக்கு. கை கால் எல்லாம் அப்படியே ரொம்பவே அந்த உருவத்தை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாத அளவுக்கு ஒரு ஒரு கொடூரமா இருந்திருக்கு. அந்த உருவத்தை பார்த்த 2 பேரும் இவங்களால தப்பிச்சும் ஓட முடியல. கத்த ஆரம்பிக்கிறாங்க. தப்பிச்சு ஓடுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, முடியல. ஏன்னா 2 பேர்த்தோட கழுத்தையும் பின்னாடி இருந்து இப்படி புடிச்சபடி அந்த உருவம் நின்னுட்டு பார்த்தீங்களா. அதனால இவங்களால அந்த உருவத்திட்ட இருந்து விடுபடவே முடியலங்க. அப்படி நேரா அந்த உருவம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கழுத்து ஃபுல்லா நெரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுக்கு அந்த பேச்சுமே வராத அளவுக்கு ஃபுல்லா டைட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேர்த்தோட கழுத்தும் பயங்கரமா நெரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பேசவே முடியாத அளவுக்கு இருமல் வரவும் ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்துலதான் இவங்க ரெண்டு பேருமே தீவிரமான கடவுள் பக்தைன்னு கூட சொல்லலாங்க. எந்த கோவிலா இருந்தாலும் இறங்கி சாமி கும்பிட்டு போறது வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவங்களோட குலதெய்வத்தை வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. கூடவே இவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல நிறைய பேர் வந்து கிறிஸ்டியன் சாமி கும்பிடுறவங்களும் இருந்திருக்காங்க. அப்போ இவங்களும் அடிக்கடி அந்த சர்ச்சுக்கெல்லாம் போறது வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அந்த இவங்களோட குலதெய்வம் பிளஸ் அந்த கிறிஸ்டியனோட அந்த இயேசு இவரையும் வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. வாய் விட்டு நல்லா கத்தி கத்தி வேண்டலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்களால ஓரளவுக்கு தான் பேச முடியுது. அந்த நேரத்துல இந்த சாமி பேரையும் அந்த இயேசுவோட அந்த ஜபத்தையும் பண்ணும்போது அந்த உருவமானது மெது மெதுவா மெது மெதுவா அந்த கழுத்தை ரிலீஸ் பண்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்கு ஒரு ஃபீல், அந்த கழுத்தை விட்டுட்ட மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கு. அப்படியே கழுத்தை விட்டுட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் அவங்க அந்த ஜபத்தையும் விடலைங்க, கடவுள் பேரையும் சொல்றதையும் விடல, ரெண்டையும் கலந்து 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 பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த உருவமானது அப்படியே சர்ருன்னு பின்னாடி நோக்கி, இவங்க நிக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்களை பார்த்தபடியே தான் நின்னுட்டு இருக்கு. ஆனா சல்லுன்னு பின்னாடி போகுது, போயிருந்திருக்குங்க. அந்த உருவத்தை பார்த்துட்டு இனிமேல் இங்க நம்ம நிக்க கூடாதுடா அப்படின்னு வேக வேகமா ரெண்டு பேரும் கார்ல ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அந்த காரெல்லாம் லாக் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. அப்போ இவங்களோட காரை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்களோட கடவுள் பேரெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல பாக்குறாங்க, அந்த உருவமானது பின்னாடியே தள்ளிக்கிட்டே பின்னாடியே அப்படியே ஓடுச்சு இல்லையா, அந்த உருவம் அங்க கொஞ்ச தூரத்துல இவங்களோட ஹெட்லைட் வெளிச்சத்துல பாக்குற அளவு தூரத்திலேயே மீண்டும் நின்னுட்டே இருந்திருக்கு. என்னடா இது இப்படி பண்ணிடுச்சே, நம்மளால இந்த பக்கம் போகவும் முடியாது போல, இது என்ன ரூட்டுன்றதே நமக்கு தெரியல, இந்த பக்கம் போனா எந்த வழியில போய் எப்படி நம்ம அந்த சென்னையோட பைபாஸ் மறுபடியும் பிடிக்கிறதுன்னு தெரியலையேன்னு இவங்க ரெண்டு பேரும் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. புலம்பிக்கிட்டே இந்த பாபு என்ன பண்றாருன்னா கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டே இந்த காரை பின்னாடி அப்படியே யூட்டன் மாதிரி போட்டு அதன் பிறகு நம்ம எப்படியாவது அந்த பைபாஸை பிடிச்சிடணும், இவங்க இறங்கி வந்தாங்க இல்லையா, பைபாஸ் ரோட்டுக்கு நம்ம போயிடணும் அப்படின்னு இந்த பாபு வேக வேகமா காரை வந்து யூட்டன் மாதிரி, அது ஒரு சின்ன ரோடு தாங்க, அந்த ரோட்லயே இவரால முடிஞ்ச வரைக்கும் அவரு நல்லா டிரைவ் பண்ணுவாரு அப்படின்ற காரணத்தினால ஒரு வழியா அந்த ரோட்லயே யூட்டன் மாதிரி போட்டு இவங்களும் அந்த பைபாஸ் ரோட்டை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் பைபாஸ் ரோட்ல கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் வண்டிகளை போற அந்த வெளிச்சத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தாங்க இவங்களுக்கு இன்னுமே ரிலாக்ஸா இருந்திருக்கு, உயிரே வந்த மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது இன்னைக்கு வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே. ஆல்ரெடி இந்த பாபு அப்படின்றவரு நிறைய வாடகைக்குலாம் அந்த கார் எடுத்துட்டு போய் இந்த ஆம்னி எடுத்துட்டு போயிருந்திருக்காங்க. பிளஸ் இவங்க வேற யாராவது டிரைவர் இல்ல அப்படின்ற காரணத்தினால இந்த பாபுவை கூப்பிட்டாலும் அங்கேயும் போய் டிரைவர் வேலை பார்த்துருந்திருக்காரு.
அப்போ அப்படி இருந்துமே இவர் நிறைய இடத்துல வண்டியை ஓட்ட போய் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துமே இவருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாதாங்க. அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பேய் சம்பவம் நடந்திருக்கு. இந்த பேய் சம்பவத்துல இருந்து அவர் மீண்டு வரதுக்கே கை கால் உதறல்ல நிக்கிறதுக்கே அந்த பைபாஸ் ரோட்டை புடிச்சிட்டாங்க. புடிச்சு அந்த பைபாஸ் ரோட்ல வண்டி ஏத்துனதுக்கு அப்புறமா தான் இவருக்கு அந்த கை கால் நடுக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருந்திருக்குங்க. குறைஞ்சது மட்டும் இல்லாம எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுத்தி கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போலாம். இந்த கை கால் நடுக்கத்தோட இந்த பயத்தோடய நம்ம டிரைவ் பண்ணணும் அப்படின்னா வேற ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படியே இவங்க கொஞ்ச தூரம் அந்த பைபாஸ் ரோட்ல போனதுக்கு அப்புறம் வண்டியை நிறுத்திருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பேக்கரியும் இருந்திருக்கு. பேக்கரியில போயிட்டு டீ எல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு போய் உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் டீயும் சொல்லிட்டாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பயத்தோட படபடப்போட பேசிட்டே இருந்திருக்காங்க. அந்த பேக்கரியில அந்த டீ சர்வ் பண்ணுவாங்கல்ல, அவரும் வந்து டீ எல்லாம் வச்சுட்டு திரும்பி போகும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத காதுல வாங்கியிருக்காங்க. காதுல வாங்கினதுக்கு அப்புறம் அவரும் கொஞ்சம் அப்படியே பயப்பட்ட மாதிரி முகமே கொஞ்சம் மாறி இருந்திருக்குங்க. எதனால நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், இவருக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒண்ணும் புரியல. இவங்க அப்படியே டீயை மட்டும் குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அந்த நேரத்துலதான் இந்த டீ கொண்டுட்டு வந்து ஒரு பையன் கொடுத்தாருன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பையன் பேச ஆரம்பிக்கிறார். அண்ணா அந்த ரோட்ல போனீங்களா அப்படின்னு ஒரு அந்த குறுக்கு பாதைன்னு சொல்லி அந்த பொண்ணு கூட்டிட்டு போச்சு பாத்தீங்களா, அந்த ரோட்டை கேட்கிறாரு. கேட்டதுக்கு அப்புறம் ஆமா தம்பி, அந்த ரோட்ல போயிட்டு தான் எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர பார்த்துச்சு, எப்படியோ ஒரு வழியா நாங்க அங்க இருந்து உயிர் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு இவங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த பையன் இன்னொரு பயங்கரமான விஷயத்த சொல்லியிருந்திருக்காரு. அங்க அந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அண்ணா உங்களுக்கு மட்டும் நடக்கல, இங்க நிறைய பேர் இந்த மாதிரி குழப்பத்தோட பயத்தோட நடுக்கத்தோட வந்திருந்திருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் கேட்கும் போதும் இதே மாதிரி தாங்க சொல்லியிருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு ரொம்ப தூரத்துல இருந்து லிஃப்ட் கேட்கற மாதிரி கேட்டு ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தாண்டி என்னோட ஊர் அங்க இருக்கு, என்னை விட்டுருங்க அப்படின்னு லிஃப்ட் கேட்கற மாதிரி கேட்டு அந்த கார்லயோ பைக்லயோ ஏறி உட்கார்ந்துக்குதாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இவங்க அந்த ரூட்ல போனாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி ஒரு ஷார்ட்கட் இருக்கு நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட அந்த பொண்ணு வந்து கூட்டிட்டு போய் அதன் பிறகு அவங்கள பயமுறுத்தி அவங்கள வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர்த்த வந்து அங்க கூட்டிட்டு போயிருந்திருக்குங்க. நிறைய பேர் பயந்தடிச்சு ஓடி வந்தவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் அதே இடத்துல இறந்தவங்களும் இருக்காங்க அப்படின்னு இந்த பையன் அந்த டீ கொண்டுட்டு வந்தாங்க இல்லையா, அந்த நபர் சொல்லியிருந்திருக்காரு. சொன்னதை கேட்ட இவங்க ரெண்டு பேரும் என்னடா தம்பி சொல்ற, இப்படி எல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு அவங்களே ஒரு ஷாக்கா கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அப்புறம் எப்படியோ நீங்க உயிர் தப்பிச்சு வந்துட்டீங்க அப்படின்னு சந்தோஷப்படுங்க, நிறைய பேர் அங்க வந்து இறந்திருக்காங்க இல்லையா, அவங்களோட லிஸ்ட்ல நீங்க இல்லாம இருந்தது ரொம்ப சந்தோஷம்னு நினைச்சுக்கோங்க, எந்த கடவுளோட புண்ணியத்துல நீங்க வந்தீங்களோ தெரியல அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டு அதன் பிறகு பேக்கரிக்குள்ள போயிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே மிரண்டு போய் உட்கார்ந்துருக்காங்க.
என்னடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, இனிமே எந்த ஒரு ஷார்ட்கட்டா இருந்தாலும் நம்ம வேண்டான்னு அவாய்ட் பண்ணிட்டு யாராவது இந்த ரூட்ல போங்கன்னு சொன்னா கூட நம்ம போகக்கூடாது, நமக்கு தெரிஞ்ச பாதையா இருந்தா மட்டும்தான் நம்ம போகணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதன் பிறகு டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு இவங்களும் மறுபடியும் அவங்களோட ஆம்னியை எடுத்துட்டு சென்னை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. போற வழி இல்லாம இவங்களுக்கு பயம் இருந்துட்டே இருந்திருக்குங்க. மறுபடியும் அந்த பொண்ணோட உருவம் நம்ம பாத்துருவோமோ, இல்ல யாராவது லிஃப்ட் கேட்கற மாதிரி கேட்டு நமக்கு ஏதாவது ஆகிருமோ அப்படின்னு பயத்தோடயே தான் போயிருந்திருக்காங்க. போனவங்க ஒரு வழியா இவங்களோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கும் போயிட்டாங்க, சென்னைக்கும் போயிட்டாங்க. அங்க போனதுக்கு அப்புறமும் இவங்க ஒரு மாதிரி பயத்தோட அந்த முகத்தை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா, பயந்துருக்காங்களா இல்லையான்றது அந்த மாதிரி இருந்திருக்காங்க. அதன் பிறகு அந்த ஃப்ரெண்டும் கேட்டிருக்காங்க, என்ன நடந்துச்சு என்ன விஷயம் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இப்படிதான் நடந்துச்சு, வர வழியெல்லாம் எங்களுக்கு அவ்வளோ ஒரு பயம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருந்திருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா அந்த நபர் வந்து அதை கேர் பண்ணிக்கவே இல்லைங்க, இந்த மாதிரிலாம் நடக்காது, நீங்க எல்லாம் ஏதாவது கற்பனையா பார்த்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க மட்டும்தான், பாபுவும் கிரியும் மட்டும்தான் அந்த இடத்துல அந்த அனுபவத்தை அனுபவிச்சதுனால சொல்றாங்க, இந்த பேய்கள்லாம் இருக்கு, கண்டிப்பா அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே இருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்கங்க. நாங்க இதை வந்து அனுபவபூர்வமா அனுபவிச்சோம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. இவங்க வேற யாருமே இல்லைங்க, என்னோட ரிலேட்டிவ்ல உள்ளவங்க தான். இவங்களோட பேர் மட்டும்தான் மாத்தி மாத்தி சொல்லியிருக்கேன், அவங்களோட உண்மையான பேர் சொல்ல வேண்டாம் அப்படின்ற காரணத்தினால. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நைட் டைம்ல டிராவல் பண்றவங்களுக்கு இந்த பேய் சம்பவங்கள் மட்டும்தான் நடக்குதான்னு பாத்தீங்கன்னா கிடையாதுங்க. நிறைய அந்த கொள்ளை, வழிப்பறிகள் இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்குது. அந்த காரணத்தினால இந்த ரூட்ல ஷார்ட்கட்ல போங்க அப்படின்னு யாராவது நமக்கு தெரியாதவங்க யாராவது அந்த ரூட்டுல போங்க, இது வந்து ஷார்ட்கட் அப்படின்ற மாதிரி வழி சொன்னா கூட நீங்க அந்த வழியில போக வேண்டாம், கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான ரியலான, ஹாரரான, த்ரில்லிங்கான ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது திகிலான அனுபவங்கள், திகிலான பேய் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்புனாங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். முடிஞ்சா அதுல கூட நீங்க போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு நம்மளோட சேனலுக்கு வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான த்ரில்லிங்கான ஹாரரான ஸ்டோரிஸோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.